வணக்கம், seven win star technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பத்து நாள் கோர்ஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மொபைல் சர்வீஸை வந்து ஈஸியாக கற்றுக்கணும், அதாவது இப்போ ட்ரெண்டு க விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம இந்த பத்து நாள் கோர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போ பேசிக் விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த விஷயங்கள் தெரியணும், பேசிக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய வீடியோஸும் நம்மகிட்ட இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கற்றுக்கலாம். அப்போ பத்து நாள் கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இந்த கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அப்போ அந்த முழு கோர்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்க அந்த நம்பரை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸோட டைம் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் இந்த டைமில் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது சார், டைம் அந்த டைமில் தான் இருக்கணுமா அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக கிடையாது. லைவாக வந்து பண்ணலாம் நான். அதாவது இதுக்குரிய வீடியோஸை வந்து உங்களுக்கு ப்ரைவேட்டாக கொடுக்க போகிறேன். யூடியூப்பில் உங்கள் மெயிலை வச்சு லாகின் பண்ணி ப்ரைவேட்டாக உங்களுக்கு இந்த வீடியோஸை தரப்போகிறேன். அப்போ அந்த வீடியோஸை நீங்கள் அந்த மெயிலை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ அந்த டைம் தான் வரணும் அப்படி கிடையாது. உங்கள் டைம் விருப்பப்பட்ட டயத்தில் ஃப்ரீயாக இருந்து நீங்கள் அந்த வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அப்புறம் அந்த குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் டவுட் எதுனாலும் கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த வீடியோஸ் வந்து டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான் அந்த கான்செப்ட் நடத்துகிறேன் உங்களுக்கு. அப்போது முழுமையாக வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக அந்த விஷயங்களில் வந்து கொண்டு வர போகிறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி தியரி கான்செப்ட் நிறைய விஷயங்கள் வீடியோஸ் கொடுத்துருப்பேன். அந்த ஃபுல் வீடியோஸ் வேணால் கூட கண்டிப்பாக நம்மளுக்கு த்ரீ மந்த் கோர்ஸ் கான்செப்டை கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸாக தர முடியும். இப்போ இந்த கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ் கான்செப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம கிளாஸ் பண்ணுறதுக்கு மெயினாக வந்து ஒரு மொபைல் ஷாப் பண்ணக்கூடிய விஷயங்களை, அதாவது ஒரு கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதை அதை முழுமையாக தெரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக ஈஸியாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த கான்செப்ட் நடத்துகிறேன் உங்களுக்கு. அதாவது ஒரு டிஸ்பிளே எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண தெரியணும். அதிகபட்சம் டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் வருது. அப்போ இது அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணணும், எப்படி அதை இது பண்ணணுன்ற விஷயத்த முழுமையாக நம்ம அந்த கிளாஸில் பண்ணுறோம். அப்போ டிஸ்பிளே மட்டும் இல்லை சார், சார்ஜர் பின்னு இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபால்ட் வரும் உங்களுக்கு. அப்போ அந்த சார்ஜர் பின்னை எப்படி நம்ம எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி, அப்புறம் ஜம்பர் பண்ணுறது எப்படி, மைனூட்டான ஜம்பர் எப்படி அடிக்கிறது, டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது பொதுவாக வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு கான்செப்டில் கிளாஸ் கொடுத்துறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் அந்த ஐசி ரீபாலிங் பண்ணுறது, ப்ளஸ் அந்த போர்டில் அந்த பிளேட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதா, சீல்டு பிளேட்டை ரிமூவ் பண்ணுறது எப்படி, போர்டு தண்ணி பட்டால் கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த பிளேட்டை ப்ராப்பராக பிரிக்க தெரியணும். அதுக்கப்புறம் ப்ளோயர் வச்சு நம்ம அதை அந்த பிளேட்ஸை ரிமூவ் பண்ணவும் தெரியணும் உங்களுக்கு. அப்போ ப்ளோயர் யூஸ் பண்ணுறது எப்படி, எவ்வளோ டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணுறது, எவ்வளோ ஏர் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து கிளாஸில் முழுமையாக கொடுக்க போகிறேன். ப்ராக்டிக்கலாக அது செஞ்ச விஷயங்கள் காட்ட போகிறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஐசி தான் ஃபால்ட்டா இல்லை அந்த ஸ்பேர் தான் ஃபால்ட்டான்றது விஷயம் கன்ஃபார்ம் பண்ண தெரியணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக செக்ஷனை ஒவ்வொரு ஃபால்ட்டோட செக்ஷனும் தனித்தனியாக நம்ம வந்து உங்களுக்கு கிளாஸில் சொல்லித்தரப்போகிறேன் உங்களுக்கு. அப்போது ஒரு ஃபோன் டெட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் டெட் கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் சப்ளை செக்ஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பவர் ஐசி எந்த டைப்பில் பவர் ஐசி இருக்கும், அதுக்கு நம்பர்ஸ் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, அதை எப்படி மேட்ச் பண்ணுறது, அப்போது அந்த பவர் சப்ளை மூலமாக நம்மளுக்கு எந்த மாதிரி வோல்டேஜ் ரெடி ஆகி வரும், சிஸ்டம் வோல்டேஜ்னா என்ன, எல்டி வோல்டேஜ்னா என்ன, ரெகுலேட்டர் வோல்டேஜ்னா என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த சப் சப்ளை பற்றி நம்ம உங்களுக்கு கிளாஸ் பண்ண போகிறேன் உங்களுக்கு. அப்போது பவர் சப்ளை கான்செப்ட் நடத்தும்போது டெட் ஃபால்ட்டை பற்றியும் அது ப்ளஸ் டிசி ரீடிங்கை பற்றியும் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ப்ளஸ் யூஎஸ்பி போர்ட் ரீடிங்கை பற்றியும் நான் சொல்லித்தர போகிறேன். அந்த பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு எந்த இடத்துல ஃபால்ட் இருக்குது, எதை நம்ம சால்வ் பண்ண முடியும் முடியாது, அப்போ எந்த விஷயங்கள் நம்ம ட்ரேஸ் பண்ண முடியும் முடியாதுன்ற விஷயம். அப்போது முடியாதுன்ற விஷயம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக சில விஷயங்கள் வந்து போர்டு கிராக் ஆகிருக்கும், பெண்ட் ஆகிருக்கும், அதேமாதிரி போர்டு ஷார்ட் சர்க்கியூட் ஆகிருக்கும், தண்ணி போட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு தெரியணும். அப்போ அந்த பேஸை தான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். அப்போ டெட் ஃபால்ட்டுக்கு என்ன மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி ஃபால்ட்டை நம்ம அட்டன் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தை முழுமையாக நம்ம வந்து கிளாஸில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி சார்ஜிங் கம்ப்ளைண்ட் வரும்போது சார்ஜிங் பின்லேருந்து ஃபாலோ பண்ணி, இப்போ கனெக்டரை மாற்றுறது ஒரு விஷயம், ரெண்டு அது மாற்றியும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னால் அப்போ நம்ம சர்க்கியூட்டில் எந்த மாதிரி செக்ஷன் பிரிச்சிருக்காங்க. இப்போ நார்மல் சார்ஜருக்கு தனி சர்க்கியூட்டும் ஃபாஸ்ட் சார்ஜருக்கு தனியாக சர்க்கியூட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை எப்படி நம்ம ட்ரேஸ் பண்ணுறது, அப்போ அதுக்குரிய சப்ளை செக்ஷன் என்னென்ன ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ நம்ம அதில் டேம் அதாவது நம்ம சார்ஜிங் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் லோ ஹைன்ற ப்ராப்ளம் வரும், பேட்டரி சப்போர்ட் பண்ணாது, இல்லை சர்க்கியூட்டில் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அந்த டெம்பரேச்சர் லைனையும் அந்த சர்க்கியூட் செக்ஷனை எப்படி நம்ம ட்ரேஸ் பண்ணுறது எப்படி, அப்போது அதுக்கு தெர்மிஸ்டர் எப்படி சப்போர்ட் பண்ணுது, தெர்மிஸ்டர்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து முழுமையாக நம்ம கிளாஸில் பார்க்க போகிறோம். அப்போ சார்ஜிங் ப்ராப்ளத்தை பார்க்கும்போது சார்ஜிங் செக்ஷனை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பவர் சப்ளை டெட் ஃபால்ட்னு பார்க்கும்போது பவர் சப்ளை செக்ஷனை பற்றி முழுமை இப்போ trend four G five G வரக்கூடிய ஃபோனை மெத்தட் தான் மெத்தட் தான் நான் சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. கீபோர்டு கான்செப்ட் கிடையாது, இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஃபோனோட மெத்தட் தான் சொல்லித்தர போகிறேன். அப்போ இதை அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். டவர் கம்ப்ளைண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வரக்கூடிய ஃபோனில் டூ ஜி த்ரீ ஜி ஒரு கான்செப்ட் விட்டுருங்க, four G five G section எப்படி வேலை செய்யுது, டவர் எடுக்கலைன்னா என்ன மாதிரி செக்ஷனை ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க அதில், அப்போ எந்த மாதிரி சப்ளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அப்போ அந்த சப்ளையோட பேர் என்ன, எங்கேருந்து வரும், பவர் சப்ளைலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் ஒன்று இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் சர்க்கியூட்லேருந்து சில சப்ளை கொடுக்குறாங்க அதுக்கு நெட்வொர்க் செக்ஷனுக்கு. அப்போது நம்ம அந்த செக்ஷனை புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம அப்டேட் வரக்கூடிய விஷயங்கள் ஏபிடி சர்க்கியூட்லாம் வரும். அப்போ ஏபிடி சர்க்கியூட்னா என்ன, அது அதே மாதிரி ப்ரோட்டோகால் சிக்னல் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நான் சொல்கிற எல்லா செக்ஷனும் ஒர்க் ஆகும். அது ஒர்க் ஆக இருக்கா இல்லையான்றது கன்ஃபார்ம் பண்ண தெரியும். அதுதான் ப்ரோட்டோகால்னு சொல்லுவாங்க. அந்த பேஸை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, இப்போ அதையும் நம்ம அந்த கிளாஸில் கொடுக்க போகிறேன். முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த த்ரீ ஹவர்ஸில் வந்து முழுமையாக தியரி கான்செப்டும் ப்ராக்டிக்கல் கான்செப்டும் முழுமையாக நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அப்போ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஃபால்ட் அட்டன் பண்ணுறோம். ஒரு ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாலேஜ் எடுத்துக்கணும். அந்த போர்டில் தான் ஆல்ரெடி நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே. ஒரு ஃபோன் அட்டன் பண்ணுறீங்கன்னா அது என்ன செக்ஷனில் பிரச்சனையோ அதை பற்றி முழு விஷயங்கள் டயக்ராம் பேஸ் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ண தெரியணும். அப்போ நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து சர்க்யூட்டை பேஸ் பண்ணுறது எப்படி, ஒரு டயக்ராம் எடுத்து நம்ம வந்து செக்ஷன் இந்த ஐசி எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, அப்போ அந்த ஒவ்வொரு செக்ஷனை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு கான்செப்ட்டு. அப்போ டயக்ராம் ட்ரேஸ் பண்ணுற கான்செப்ட் இது வரும். அது மாதிரி ஐசி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஐசி தான் ஃபால்ட்டுன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐசியோட பின் டீடைல் கண்டுபிடிக்க தெரியணும். அப்போ அதில் வரக்கூடிய இன் அவுட் விஷயங்கள் நம்ம முழுமையாக நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்ட் வரக்கூடிய ஃபோனில் வந்து என்ன மாதிரி பிரச்சனை வருது, இப்போ லேட்டஸ்ட் வந்து அப்டேட் நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அப்போ அதை எப்படி செக் பண்ணுற மெத்தட் கன்ஃபார்ம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அந்த விஷயங்கள் தான் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. அப்போ ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம நேரில் வந்து பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபீஸ் இருக்கும். ப்ளஸ் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் தந்துடும் உங்களுக்கு. இதுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண உடனே. அப்போ இப்போ ஒரு ட்ரெண்டை தான் முழுமையாக நம்ம கிளாஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி பேஸ் கான்செப்டை தெரிஞ்சவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பேஸ் தெரிய விஷயங்கள் தெரியல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கும் நம்ம வீடியோஸ் தனியாக தர முடியும். அப்போது இந்த இந்த கோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் வச்சுருக்கோம். பத்து நாள் கோர்ஸ் இருக்கும். பத்து நாள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணுவோம். அப்போ அதோட அந்த விஷயங்கள் எக்ஸ்ட்ரா வீடியோஸும் உங்களுக்கு தரப்போகிறேன் உங்களுக்கு. அப்போ பத்து கா பத்து நாள் கான்செப்ட் வரக்கூடிய வீடியோஸ் விஷயம் தருவேன். ஏற்கனவே பழைய வீடியோஸ் இருக்குது, அந்த வீடியோஸும் தருவேன். அதுக்கப்புறம் புதுசாக அப்டேட் பண்ணக்கூடிய விஷயங்களும் நம்ம இதில் பண்ண போகிறோம். அப்போது முழுமையாக வந்து ப்ராக்டிக்கலான விஷயங்கள் நிறையா தரப்போகிறேன். தியரி நாலேஜுக்கு ஐடியாவும் கண்டிப்பாக வீடியோஸ் தரப்போகிறேன் உங்களுக்கு. அப்போது நீங்கள் ஜாயின் பண்ணால் இந்த கீழே இருக்க நம்பரை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.